மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். Maayan Mayam சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தருவீங்கிற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. அந்த வகையில Maayan Mayam சேனலை தொடர்ந்து இறையருளாலும் குருவருளாலும் உங்கள் நலன் பொருட்டு தொடர்ந்து ஒவ்வொன்றும் சொல்லி வருகின்றோம். அந்த வகையில குரு பெயர்ச்சி, sani Peyarchi, ராகு கேது பெயர்ச்சி, செவ்வாய் பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சி, ஆங்கில மாத Rasipalan, தமிழ் மாத Rasipalan, அமானுஷ்யங்கள், இப்படி ஒவ்வொன்றை பற்றி நம்ம பார்த்து வருகின்றோம். அந்த வகையில இந்த சனி வக்ர பெயர்ச்சி பனிரெண்டு ராசிகளுக்கும் எவ்வாறு இருக்கும் என்று சோழி பிரசனம் மூலம் பார்க்கலாம். இந்த சனி வக்ர பெயர்ச்சி மீன ராசிக்குள் உத்தரட்டாதி நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யும் Sani Bhagavan ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி, அதாவது பதிமூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் வக்ரகதி அடைந்து நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி, அதாவது இருபத்தி ஏழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று வக்ர நிவர்த்தி அடைகிறார். ஆக நூத்தி முப்பத்தெட்டு நாட்கள் மீனராசியில் சஞ்சரிக்கும் Sani Bhagavan மீனராசி முதல் டிகிரி வரை பின்னோக்கி நகர்கிறார். அதாவது உத்தரட்டாதி இரண்டாம் பாதத்திலிருந்து பின்னோக்கி நகர்ந்து உத்தரட்டாதி ஒன்னாம் பாதம், பூரட்டாதி நாலாம் பாதம் வரை சஞ்சரித்து பின் வக்ர நிவர்த்தி அடைகிறார். மீனராசிக்குள் நிகழும் வக்ர நிகழ்வு மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. சனியின் பார்வை ரிஷபம், கன்னி, தனுசு ராசிகளில் விழுகிறது. இப்ப கும்பராசியை பற்றி பார்க்கலாம். இப்ப இந்த கும்பராசியில Sani Bhagavan ராசிநாதனாக இருந்த போதும் ஜென்மசனி காலகட்டத்துல பாடாய்படுத்தினார். அந்த தொல்லைகள்லாம் விலகும். தற்போது இரண்டாம் இடத்துல அமர்ந்திருக்கும் சனி வக்கரமடைகிறார். ராசிக்குள் வரவில்லை, மாறாக இரண்டாம் இடத்திலேயே வக்கர சனியாக சஞ்சாரம் செய்கிறதுனால ஸ்தானத்தால் ஏற்படும் பாதிப்புகள் அல்லது பலன்கள் மாறாது. பார்வையால் ஏற்படும் பலன்கள் மாறும். சனி தன் வக்கர பார்வையால ராசிக்கு நாலு எட்டு பதினொன்று ஆகிய இடங்களை பார்க்கிறார். நாலாம் இடமான ரிஷபத்தை சனி தன் வக்கர பார்வையால் பார்க்கறதுனால பட்ட கஷ்டங்கள் குறையும், மருத்துவ செலவுகள் குறையும். எட்டாம் இடத்தை சனி பார்ப்பதால் பயம் அகலும், நல்ல லாபம் கிடைக்கும், திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். லாபஸ்தானத்தை சனி வக்கரமாக பார்ப்பதால் பணம் பல வகையிலும் சேரும். குரு சாதகமாக ஐந்தாம் வீட்டில் ராசியையும் பார்க்கிறார் என்பது மிகவும் சாதகமான அம்சம். வழக்குகள் சாதகமாகும், சுப காரியங்கள் நடக்கும், குடும்பத்தில் அமைதி நிலவும். ராசியிலேயே ஆண்டு முழுவதும் ராகு, யோசித்து செயல்படுங்கள். ராசியிலிருந்து சனி விலகுவது யோகம்தான். ஜென்ம சனி குடும்ப சனியாக மாறுகிறது. இனி உடல் உபாதைகள் எல்லாம் குறையும். நீங்கள் நினைத்ததை உடனடியாக செய்து முடிக்க முடியும். வியாபார போட்டிகள் எல்லாம் அகலும். உத்தியோகத்தில் பணி நீக்கம் செய்யப்பட்டவர்கள் மீண்டும் பணியில் சேருவார்கள். ராசியில் இருக்கும் Sani Bhagavan விலகி தனது வாக்கு குடும்பஸ்தானத்திற்கு செல்கிறார். மூன்றாம் பார்வையா சுகஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையா அஷ்டமஸ்தானத்தையும், பத்தாம் பார்வையா லாபஸ்தானத்தையும் பார்க்கின்றார். பத்தாம் பார்வையா லாபஸ்தானம் பார்க்கறதுனால சமூகத்துல மதிப்பு மரியாதை உயரும். வழக்கு விவகாரங்களில் சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு அலுவலக பணிகள் சிறப்பாக முடியும். எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வும் கிடைக்கும். வியாபாரத்தை பெருக்குவதற்கு சுயமாக மேற்கொள்ளும் வசதி முயற்சிகள் நிச்சயம் வெற்றியடையும். அரசியல்வாதிகள் மேலிடத்தின் ஆதரவை பெறுவார்கள். கடினமான வேலைகளையும் சிறப்பாக செய்து முடிப்பார்கள். கலைத்துறையினருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பாதையில் செல்லும். நீங்கள் சிறுவயது முதல் சீரும் சிறந்த செல்வாக்குகளும் சீமான் போன்ற சிக்கலில்லாத மிக்க மேன்மையான குணமும் நண்பர்களின் ஒற்றுமையும் பெரியோர்களின் பேருதவியும் எக்காரியத்திலும் விடாமுயற்சியாக உடன்பட்டு காரியத்தில் வெற்றி கண்டு லாபங்களை அடைவதும் பல பேர்களுக்கு தேக சகாயமும் பொருள் உதவியும் புரிந்து வெகு மேன்மையான உள்ளத்துடன் கள்ளம் கபடமற்று வருகின்றனையே தவிர குடும்பத்தில் எந்த நேரத்திலும் கவலையோ கஷ்டமோ மன குறைபாடோ சிறிதுமின்றி சதிபதி வாழ்க்கையில் சஞ்சலமின்றி கொஞ்சம் கொஞ்சம் கிளி போன்ற குழந்தைகளை பெற்று மிக பெருமையுடன் வாழ்ந்து வருகின்றீர்கள். ஆனால் சில நாளைக்கு முன் சில பொறாமைக்காரர்களால் உங்கள் விஷயத்தில் திட்டங்கள் பல வகுத்து அதனால் உங்கள் குடும்ப பகையும் பந்துக்களின் பிரிவாற்றலையும் பல நஷ்டங்களும் ஏற்பட்டு அக்கொடிய கிரகம் மறைவு பெற்றதும் ஒரு பெரிய மனிதரின் உதவியால் தேறி தெளிந்து நிம்மதியடைந்து வாழ்க்கை பாதையில் சுகஜீவியாக வாழ்ந்து வருகின்றீர்கள். இருந்தாலும் உங்களுடைய பந்துக்களால் எவ்வளவுதான் அனுசரணைகள் பொருந்தி இருந்தாலும் குடும்பத்திலே கவலைகள் மாத்திரம் சற்றேனும் தெளிவு பெறாது. அதற்கு இந்த மாதம் போக வேண்டும். உங்களிடம் பிறவியின் சுபாவமாகவே தெய்வ பக்தி பொருந்தியுள்ளதால் எக்காரியத்திலும் சத்தியம் தவறாத அதி உத்தமனாக நடந்து கொள்ளும் தன்மை மாத்திரம் உண்டு. தவிர இன்னும் சில தினங்களில் வெளிநாட்டின் செய்தியால் வேண்டிய லாபத்தையும் சந்தோஷத்தையும் அடைய போகின்றீர்கள். வடக்கு திசையிலிருந்து வாகனாதிகளால் வேண்டிய மேன்மையும் அண்ணன் தம்பி ஒற்றுமையும் குடும்ப வாழ்க்கையின் மன பூரிப்பும் கோரிய காரியமும் தாமதமின்றி ஜெயமாகும். அதே சமயம் திருத்தணி அருகே உள்ள அகூர் பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்குள்ள சனீஸ்வரருக்கு எள்ளெண்ணெய் அபிஷேகமும் ஞாயிற்றுக்கிழமை தோறும் ராகு காலத்தில் துர்க்கையை வழிபட்டு வாருங்கள். அதே சமயம் அங்குள்ள காலசக்கர பைரவருக்கு மிளகு சாதம் நிவேதனம் செய்து எல்லோருக்கும் விநியோகிக்கவும். விநியோகிக்கும் போது வரும் தொல்லைகள் எல்லாம் நல்லவையாக மாறி வாழ்க்கை வளமாகும்.